வணக்கம், jai samayal. தேங்காய் பூ லட்டுங்க. தேங்காய் பூ வந்து ஒரு கப்பு இதால் எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு பால், ஒரு கப்பு. இன்றைக்கி வந்து என்ன போட்டு செய்கிறேன்னா பனங்கல்கண்டு போட்டு லட்டு, தேங்காய் பூ லட்டுங்க. தேங்காய் பூ நல்லா வதக்கிட்டு தாங்க செய்யணும். அதிலே வந்து ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிட்டேன். பால் ஊற்றிட்டு பனங்கல்கண்டு அப்படியே போட்டு கிண்டிகிட்டு இருக்கணுங்க. கிண்டிட்டு அப்படியே ஒரு மாதிரி கிண்டி சுருளை வர்றப்ப தான் நெய் முந்திரி பருப்பு போடணும். பனங்கல்கண்டு போட்டால் செ போட்டு செஞ்சோம்னா நல்லதுங்க, உடம்புக்கு ஹெல்த்து. அதனால் இருமல் இதெல்லாம் வராது. பனங்கல்கண்டில் நாட்டு சர்க்கரையும் போடலாம், சர்க்கரையும் போடலாம். நான் பனங்கல்கண்டு தாங்க போட்டிருக்கேன். பனங்கல்கண்டு நல்லா கரைஞ்ச பிறகு நெய் போட்டு முந்திரி பருப்பு போட்டு ஆற வச்சு லட்டு பிடிக்க வேண்டியதாங்க. பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்கு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் நெய் போட்டால் போதுங்க, நிறைய போட தேவையில்ல. நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து முந்திரி பருப்பு வறுக்கிறப்பயே போட்டுட்டேங்க. முந்திரி பருப்பு வறுத்து வச்சதை போட்டுட்டேங்க. போட்டுட்டு கிண்டிட்டு நிறுத்திட வேண்டியதான். ஆறுன பிறகு லட்டு பிடிக்கணுங்க. சூப்பராக இருக்கும் தேங்காய் பூ லட்டு. முந்திரி பருப்பு போட்டேன், கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் போட்டாங்க. நிறுத்திட வேண்டியதாங்க. தேங்காய் பூ லட்டு ரெடிங்க. நிறுத்திட வேண்டியதான். ஆறுன பிறகு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. தேங்காய் பூ லட்டு ரெடிங்க. இதை போல் நீங்களும் செய்யுங்க. நாலு பொருள் இருந்தால் தேங்காய் பூ லட்டு நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்லாம்.